கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு எங்களுடைய ஜெப வாழ்க்கையை நாங்கள் எடுத்து பார்க்கிற பொழுது, எங்களுடைய யாருடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்கிறார், யாருடைய ஜெபத்தின் மேல் ஆண்டவர் பிரியமாய் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்க்கிற பொழுது, ஆண்டவர் நீதிமான்களின் ஜெபத்தின் மேல் தான் அவர் பிரியமாய் இருக்கிறார். நீதிமான்களின் ஜெபத்தை தான் அவர் கேட்கிறார். அப்ப நாங்கள் இன்றைக்கு எத்தனையோ தடவை ஜெபம் பண்ணுகிறோம். எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் ஒரு நாளைக்கு எத்தனையோ தடவை ஜெபம் பண்ணுகிறோம். அப்ப மணிக்கணக்கில் நாங்கள் ஜெபம் பண்ணுகிறோம். ஆனாலும் எங்களுடைய ஜெபத்துக்கு ஆண்டவர் பதில் தருவதில்லை. எங்களுடைய ஜெபங்கள் கேட்கப்படுகிறதா என்று சொல்லி நாங்கள் பார்க்கிற பொழுது எங்களுடைய ஜெபங்கள் கேட்கப்படுவதில்லை. ஏன் கேட்கப்படுவதில்லை என்று சொன்னால், நாங்கள் ஆண்டவருடைய வேதத்தை கேட்காமல், அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல், அவருடைய வார்த்தைக்கு பயப்படாமல் நாங்கள் ஜெபிக்கிற எந்த ஒரு ஜெபத்தையுமே ஆண்டவர் கேட்க மாட்டார். அந்த ஜெபம் அவருக்கு அருவருப்பான ஜெபமாக இருக்கிறது. அப்ப நாங்கள் வேதத்திலே நாங்கள் பார்க்கிற பொழுது நீதிமொழிகள் 15ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை நாங்கள் பார்க்கிற பொழுது, துன்மார்க்கருடைய பலி கர்த்தருக்கு அருவருப்பானது, செம்மையானவர்களின் ஜெபமோ அவருக்கு பிரியம். அப்ப துன்மார்க்கர் இன்றைக்கு எத்தனையோ பலிகளை செலுத்தினாலும் அந்த பலிகளை எல்லாம் ஆண்டவர் விரும்பவில்லை. அப்ப செம்மையானவர்களுடைய ஜெபத்தை தான் அவர் பிரியமாய் இருக்கிறார். அப்ப நாங்கள் இன்னைக்கு எங்களுடைய இருதயம் சுத்தமுள்ள இருதயமாக இருக்க வேண்டும். யார் மேலும் கறை இல்லாமல் இருக்க வேண்டும். யாரோடும் நாங்கள் பகை இல்லாமல் இருக்க வேண்டும். அப்ப எங்களுடைய இருதயம் எல்லோர் மேலும் அன்பாய் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட இருதயம் உள்ளவர்கள் ஜெபிக்கிற 5 நிமிட ஜெபத்தையாவது ஆண்டவர் பிரியமாயிருக்கிறார். அப்ப துன்மார்க்கருக்கு கர்த்தர் தூரமாயிருக்கிறார். நீதிமான்களுடைய ஜெபத்தை தான் அவர் கேட்கிறார். அப்ப நாங்கள் இன்னைக்கு ஆண்டவருடைய வேதத்தை கேட்க வேண்டும். அந்த வேதத்துக்கு நாங்கள் பயப்பட வேண்டும். அவருடைய வார்த்தைகளுக்கு பயப்பட வேண்டும், கீழ்ப்படிய வேண்டும். அப்படி நாங்கள் ஆண்டவருடைய வேதத்தை நாங்கள் கேட்டு அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நாங்கள் ஆண்டவருடைய சமூகத்திலே நாங்கள் இருந்து ஜெபம் பண்ணுகிற பொழுது அந்த 2-5 நிமிட ஜெபங்களையாவது ஆண்டவர் அங்கீகரிக்கிறார். அந்த ஜெபத்தின் மேல் ஆண்டவர் பிரியமாயிருக்கிறார். அந்த ஜெபத்தை தான் ஆண்டவர் கேட்கிறார். அப்ப துன்மார்க்கர் இன்றைக்கு எத்தனை பலிகள் செலுத்தினாலும் ஆண்டவர் விரும்புவது அதை அல்ல. அப்ப செம்மையானவர்களுடைய ஜெபத்தை மாத்திரம்தான் ஆண்டவர் விரும்புகிறார். அப்ப நாங்கள் இன்றைக்கு மணிக்கணக்கில் ஜெபிப்பதில் எங்களுக்கு எந்த ஒரு பலனுமே கிடையாது. நாங்கள் ஆண்டவருடைய வேதத்தில் நாங்கள் பயப்பட்டு நடக்க வேண்டும். அவருடைய வேதத்தை கேட்க வேண்டும். அப்ப அவருடைய வேதத்தை நாங்கள் கேட்காமல் எங்களுடைய செவிகளை அவருடைய வேதத்துக்கு திருப்பி நாங்கள் ஜெபம் பண்ணுவோமாக இருந்தால் எங்களுடைய ஜெபம் ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்ப நீதிமொழிகள் 28வது அதிகாரம் 9வது வசனத்திலே இந்த வசனம் சொல்லப்படுகிறது. அப்ப என்னன்னு சொன்னா, வேதத்தை கேளாதபடிக்கு தன் செவியை விலக்குகிறவனுடைய ஜெபமும் அருவருப்பானது என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அப்போ நாங்கள் ஆண்டவருடைய வேதத்தை கேட்க வேண்டும். முதலாவது ஆண்டவருடைய வேதத்தை கேட்க வேண்டும். அவருடைய வசனங்களுக்கு பயப்பட வேண்டும். அவருடைய வசனங்களுக்கு நடுங்க வேண்டும், கீழ்ப்படிய வேண்டும். அப்படி நாங்கள் செய்கிற பொழுது எங்களுடைய ஜெபம், ஆண்டவர் முதலாவதாக எங்களுடைய ஜெபத்தை கேட்கிறார். அந்த ஜெபத்தின் மேல் ஆண்டவர் பிரியப்படுகிறார். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.